மல்லாண்ட தோள் மணிவண்ணாவும் செவ்வடி செவ்வி திருக்காப்பு.
அஸ்மத்குருசமாரம்பாம் யதிசேகரமத்யமாம் லக்ஷ்மீவல்லபபர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். ஆழ்வார்கள் வாழி அருளிச் செயல் வாழி தாழ்வாதுமில் குறவர்தாம் வாழி ஏகழ்வாறுமுய்ய அவர்களுரைத்தவைகள்தாம் வாழி செய்யமறை தன்னுடனே சேர்ந்து. கண்ணபிரானை பலவிதமாக அனுபவித்த பெரியாழ்வார் பெரியாழ்வார் திருமொழி மூன்றாம் பத்து ஏழாம் திருமொழியிலே மற்றொரு வகையான அனுபவத்தை செய்கின்றார். அதாவது தம்மை கண்ணபிரானையே விரும்புகின்ற ஒரு ஆய்ப்பெண்ணாக பாவித்துக் கொள்ளுகிறார். அப்படி அந்த பெண்ணினுடைய நிலைமையை தாயார் கூறுவதாக பாசுரம் அமைந்திருக்கிறது. அதாவது தாய்மார் சொற்கேளாமல் மிகவும் சிறிய பருவத்திலேயே நாயகனான கண்ணனிடத்திலே தனக்கு இருக்கிற ஈடுபாடெல்லாம் பல பேருக்கு தெரியும்படி இவள் நடந்து கொள்ளுகிறாளாம். இப்படியெல்லாம் இவள் செய்தால் நம்முடைய குடிக்கு இது ஒரு பழியன்றோ உண்டாக்கும் என்று தாயார் சொல்ல, உடனே பக்கத்திலே இருப்பவர்கள், அம்மா அப்படியெல்லாம் சொல்லாதே, நீ அந்த கண்ணனிடத்திலேயே இவளை கொண்டு போய் சேர்த்து விடு, அவன் என்ன செய்கிறானே செய்து கொள்ளட்டும் என்று அவளுக்கு உபதேசம் செய்கிறார்களா. அப்படி அமைந்திருக்கிறது இந்த திருமொழியினுடைய ஒன்பதாவது பாசுரம்.
தலத்துள்ள மாடழியா கண்ணாலங்கள் செய்து இவளை வைத்து வைத்துக் கொண்டென்ன வாணிபம் நம்மை வலுப்படுத்தும்.
செய்தலையழ் நாத்துப்போல் அவன் செய்வன செய்து கொள்ளா மைத்தட முகில் வண்ணன் பக்கல் வளர விடுமின்களே.
முதலிலே தாயார் சொல்லுகிறார். முதல் இரண்டடிகள் தாயார் சொல்லுவதாக அமைந்திருக்கிறது. இவளுக்கு நான் எவ்வளவு செய்தேன் என்னுடைய பெண்ணுக்கு. கைத்தலத்து உள்ள மாடு அழிய, கைத்தலத்திலே என்னுடைய கையிலே இருக்கக்கூடிய மாடு, மாடு என்னால் செல்வம் என்பது பொருள், மாடு பொன் பக்கம் என்று நிகண்டு. ஆயினாலே கைத்தலத்து உள்ள மாடு, என்னுடைய கையிலே இருந்த அத்தனை பொருள்களையும் செலவழித்து என்ன செய்தேன், கண்ணாலங்கள் செய்து இவளுக்கு வேண்டிய கண்ணாலம், கண்ணாலம் என்னால் செய்ய வேண்டிய சடங்குகள், சிறுவயதிலிருந்து இவளுக்கு எவ்வளவு நன்மைகள் செய்ய வேண்டுமோ அத்தனையும் நான் செய்தேன். கைத்தலத்து உள்ள மாடெல்லாம் அழியும்படியாக இவளுக்கு வேண்டிய கல்யாணம் வேண்டிய நிகழ்ச்சிகள் எல்லாம் செய்தேன். ஆனால் இவளை வைத்து வைத்துக் கொண்டு என்ன வாணிபம், இவளை இனிமேலும் வைத்துக் கொண்டிருந்தால் நமக்கு என்ன பயன், என்ன வாணிபம் என்னால் என்ன பிரயோஜனம், என்ன பயன், இவளால் நமக்கு ஒரு பயனும் இல்லை. ஏனென்றால் இவ்வளவு தூரம் செலவழித்து இவளுக்கு நான் செய்ததெல்லாம் இவள் ஒரு பொருளாக நினைக்காமல் இவள் என்ன செய்கிறாள், தான் எவனை விரும்பினாளோ அவனிடத்திலே என்றோ இவள் போய்கொண்டிருக்கிறாள். ஆயினாலே இவளாலே நமக்கு என்ன வாணிபம், என்ன பயன்? கடைசியில என்ன ஆகும் தெரியுமோ? நம்மை வடுப்படுத்தும். கடைசியில இவளை நாம் வைத்துக் கொண்டிருந்தால் நமக்கு வடு, நமக்கெல்லாம் ஒரு கெட்ட பெயர் உண்டாவதுதான் மிச்சம். இப்படிப்பட்ட பெண் பிள்ளை சொன்ன சொற்கேளாமல் தான் நினைத்த புருஷனுடன் இவள் செல்ல வேண்டும் என்று நினைக்கிறாளே, இப்படிப்பட்டவளை வைத்துக் கொண்டிருப்பதனாலே எனக்கு பயனில்லை, மாறாக என்ன எனக்கு வடு, அதாவது தீராத பழிதான் எனக்கு உண்டாக போகிறது என்று தாயார் சற்று துக்கத்தோடு சொன்னாளாம். உடனே அருகிலே இருப்பவர்கள் சொல்லுகிறார்கள், அம்மா அப்படி அல்ல, நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? செய்தலையெழு நாற்று போல் என்று, செய்தலை செய்யன்னால் பயிர் விளைகின்ற பூமி, அந்த பூமியிலே விளைகின்ற பயிரை, அந்த பயிரை விளைப்பவன் எப்படி வேண்டுமானாலும் அதை பயன் கொள்ளுகிறான், வேண்டுமானால் தானே சமைத்து உண்ணுகிறான், அல்லது வேண்டாம் என்றால் பிறருக்கு அவன் விற்று விடுகிறான் என்று இப்படி பயிரிலே விளைகின்ற அந்த, அதாவது பயிர் நிலங்களிலே விளைகின்ற அந்த தானியங்களை அந்த உழவன் எப்படி தான் தன் இஷ்டப்படி பயன் கொள்ளுகிறானோ அதுபோல இவளையும் கூட அந்த எம்பெருமான் தன் இஷ்டப்படி என்ன வேண்டுமானாலும் செய்து கொள்ளட்டும் என்று அவன் பொறுப்பிலே விட்டுவிடு என்று சொல்லுகிறார்களாம் சுற்றி இருப்பவர்கள். செய்தலையெழு நாற்று போல் அவன் செய்வன செய்து கொள்ள, அவன் செய்வன செய்து கொள்ளட்டும், அந்த கண்ணபிரான் என்ன நினைக்கிறானோ இவள் விஷயத்திலே அதை அவன் செய்து கொள்ளட்டும் என்று மைத்தட முகில் வண்ணன் பக்கல், மைத்தட முகில் வண்ணன் என்றால் அதாவது நன்றாக மை போன்று இருண்டிருக்கக்கூடிய மேகம், அந்த மேகத்தை போன்ற நிறத்தை உடையவன் என்று கண்ணபிரானை சொல்லுகிறாள். அந்த மைத்தட முகில் வண்ணன் பக்கல் வளர விடுமென்கள், இவளை அவனிடத்திலே விட்டு விடுங்கள், அவன் என்ற வேண்டுமானாலும் செய்து கொள்ளட்டும். அதாவது என்ன அர்த்தம் சுவாபதேசத்திலே என்னால் இப்படி ஆழ்வார் எம்பெருமானிடத்திலே ஈடுபட்டு கிடக்கிறாரே, நான் என்ன செய்வேன் என்று முதலிலே சொல்லுவதாகவும், உடனே விஷயம் தெரிந்தவர்கள் இது எம்பெருமானுக்கு என்று ஏற்பட்டவர் ஆகையினாலே இந்த ஆழ்வாரை எம்பெருமானுடைய பொறுப்பிலே விட்டுவிட்டால் அவன் தன்னுடைய இஷ்டப்படி இவரை அனுபவிக்கும்படியாக விட்டு வைப்பதுதான் நாம் செய்யக்கூடியது என்று சிலர் பேசுவதாகவும், இந்த பாசுரம் இரண்டு பேர் சொல்லுவதாக, முன்பகுதி தாய்மார் சொல்லுவது தாயார் சொல்லுவது போலவும், பின்பகுதி அந்த தாயாருட கூட இருக்கக்கூடிய அவ அவருடைய தோழிமார் போன்றவர்கள் சொல்லுவதாகவும் அமைந்திருக்கிறது. ஐயோ, இப்படிப்பட்ட பெண் பிள்ளையை வைத்துக் கொண்டு நான் என்ன செய்வது என்று தாயார் கேட்க, உடனே மற்றவர்கள் மைத்தட முகில்வண்ணன் பக்கல் வளர விடும் என்கள் என்று அந்த எம்பெருமானிடத்திலே இவளை விட்டுவிடுங்கள், அவன் என்ன வேண்டுமானாலும் செய்து கொள்ளட்டும் என்று சொல்லுவதாக இந்த ஒன்பதாவது பாசுரம் அமைந்திருக்கிறது. அடுத்தபடியாக பத்தாவது பாசுரமும் ஏறக்குறைய இதே போன்று அமைந்திருக்கிறது. யோ, இவளுக்கு நான் பெரிய கல்யாணம் எல்லாம் செய்ய வேண்டும் என்று நான் பாரித்திருந்தேன், ஆனால் இவள் அதையெல்லாம் பொய்யாக்கிவிட்டு அவனோடு செல்லுகிறாளே என்று சொன்ன உடனே தாய் பக்கத்திலே இருப்பவர்கள் அவளுக்கு அறிவுரை கூறுவதாக அந்த பாசுரம் பத்தாவது பாசுரமும் அமைந்திருக்கிறது.
பெருப்பெருத்த கண்ணாலங்கள் செய்து பெரியமில்லத்துள்ளே இருத்துவான் எண்ணி நாம் இருக்க இவளு முன் எண்ணுகின்றாள்.
மருத்துவ பதம் நீங்கினால் என்றும் வார்த்தைப்படுவதன் முன் ஒரு பழத்திடமினிவளை உலகளந்தான் இடைக்கு.
தாயார் சொல்லுகிறாள், ஏற்கனவே இவளுக்கு நான் நிறைய கல்யாணங்கள், அதாவது செய்ய வேண்டிய நிகழ்ச்சிகள், சுப நிகழ்ச்சிகள் எல்லாம் செய்து விட்டேன் என்று சொன்னாள். ஏற்கனவே செய்தது மட்டுமல்ல, இன்னும் கூட இவளுக்கு செய்ய வேண்டும் என்று நான் நினைத்திருக்கிறேன். பெரு பெருத்த கண்ணாலங்கள் செய்து என்னால், கண்ணாலம் என்னால் ஒரு உற்சவம், ஒரு பெரிய கொண்டாட்டம். அதான் கல்யாணம் என்று நாம் வடமொழியிலே சொல்லக்கூடிய சொல்லை தமிழிலே அதை மாற்றுகின்ற பொழுது அது கண்ணாலம் என்று ஆகின்றது. ஆஹா, பெரு பெருத்த பெரிய பெரிய கண்ணாலம் இவளுக்கு கல்யாணம், அதாவது உற்சவங்கள் எல்லாம் பெரிய விழாக்களை எல்லாம் இவளுக்கு செய்ய வேண்டும் என்று செய்து நான் என்ன பண்ண வேண்டும் என்று நினைத்திருக்கிறேன். பேணி நம் இல்லத்துள்ளே இருத்துவான், நம்முடைய இல்லத்திலேயே இவளை வைத்துக் கொண்டு இவளுக்கு நல்லதெல்லாம் நிறைய செய்ய வேண்டும் என்று எண்ணி நாம் இருக்க நான் நினைத்திருக்கிறேன். ஆனால் என்னுடைய பெண் பிள்ளையான இவள் என்ன நினைத்திருக்கிறாள் என்றால், இவளும் ஒன்று எண்ணுகின்றாள். நான் நினைப்பதற்கு மாறாக இவள் நினைக்கிறாள், நான் என்னுடைய இல்லத்திலேயே இவளை வைத்து சீரும் சிறப்புமாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறேன். ஆனால் இவளோ என்னுடைய இல்லத்தை விட்டு புறப்பட்டு போய் அவனோடு சேர்ந்து விட வேண்டும் என்று நினைக்கிறாள். ஆஹா, அதை சொல்லுகிறாளாம், இருத்துவான் எண்ணி நாம் இருக்க இவளும் ஒன்று எண்ணுகின்றாள், நான் என்ன செய்வது என்று தாயார் சொன்னாளாம். உடனே பக்கத்திலே இருப்பவர்கள் சொல்லுகிறார்கள், அம்மா, நிலைமை உன்னுடைய கைமீறி போவதற்கு முன் என்ன செய்ய வேண்டும், நீயே கொண்டு போய் அவனிடத்திலே சேர்த்து விடு, இதுதான் நீ பண்ணக்கூடிய காரியம் என்று சொல்லுகிறார்களாம். என்ன சொல்லுகிறார்கள்? மருத்துவ பதம் நீங்கினாள் என்றும் வார்த்தை படுவதன் முன். மருத்துவ பதம் நீங்கினாள் என்னால் என்ன? ஒரு வைத்தியன் வந்து, மருத்துவர் வந்து மருந்து கொடுத்து குணப்படுத்தக்கூடிய நிலைமை என்கிறது ஒன்று உண்டு. ஆனால் அந்த நிலைமை தாண்டி விட்டதானால் அதற்கு பிறகு அந்த மருத்துவனாலும் ஒன்றும் செய்ய முடியாமல் போய்விடுமே. அப்படி ஆகாதபடிக்கு இவள் மருத்துவ பதம் நீங்குவதற்கு முன்னமே என்றால் இவள் இனிமேலும் இவள் நமக்கு ஆக மாட்டாள், கிடைக்க மாட்டாள் என்கிற நிலைமை ஏற்படுவதற்கு முன்னமே நீ என்ன பண்ண வேண்டும்? மருத்துவ பதம் நீங்கினாள் என்றும் வார்த்தை படுவதன் முன் என்றால் உன்னுடைய கைமீறி போவதற்கு முன் நீ என்ன செய்ய வேண்டும்?
ஒரு படுத்தின் இடுமின் இவளை உலகளந்தான் இடைக்கே. அந்த உலகத்தையெல்லாம் அளந்த எம்பெருமான் எல்லோரையும் தன் திருவடிகளாலே தாவி அளந்தவன் இவளை கைவிடுவானா? ஆகினாலே நீ என்ன செய்ய வேண்டும்? அந்த உலகளந்தான் இடைக்கே இவளை நீங்கள் உருப்படுத்தி விடுங்கள், அவனிடத்திலே கொண்டு போய் இவளை சேர்த்து விடுங்கள். இனிமேலும் இவள் பிழைக்க மாட்டாள் என்ற நிலை இப்பொழுது இவள் தளர்ந்து கிடக்கிறாள். இன்னும் சற்று நேரம் ஆகிவிட்டதானால் இவளுக்கு பிராணனே போய்விட்டதானால் அப்புறம் நீங்களும் எதுவும் செய்ய முடியாமல் அவளுக்கும் எதுவும் பயனில்லாமல் போய்விடும். ஆயினாலே மருத்துவ பதம் நீங்கினாள் என்கிற வார்த்தை ஏற்படுவதற்கு முன் நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? இவளை உலகளந்தான் இடைக்கே ஒருப்படுத்திடுமின் என்று அந்த உலகளந்தவனான எம்பெருமான் அவனுடைய திருடிகளிலே கொண்டு போய் சேர்த்து விடுங்கள் என்று இப்படி சுற்றிலும் இருப்பவர்கள் சொல்லுகிறாளாம். ஆஹா, இப்படி நான் இவளுக்கு என்னென்னமோ செய்ய வேண்டும் என்று காத்து கொண்டிருக்கையிலே இவள் அதற்கு மாறாக எண்ணுகிறாளே என்று பெண் பிள்ளையை பற்றி தாயார் வருத்தப்பட, உடனே சுற்றி இருப்பவர்கள், அம்மா வருத்தப்பட்டு பயனில்லை, அவளுக்கு எது பிடிக்குமோ அதை நீ அவள் நிலைமை மீறி போவதற்கு முன் அவளுக்கு நீ செய்துவிடு என்று சொல்லுவதாக இந்த பாசுரம் அமைந்திருக்கிறது. இதற்கு மேலே பதினோராவது பாசுரம். இப்படிப்பட்ட இந்த உயர்ந்த திருமொழியை கற்பவர்களுக்கு பலன் சொல்லி தலை கட்டுகின்றார் பெரியாழ்வார்.
முத்தமுண்டாலிலை துயல் நாராயணனுக்கு இவள் மாலதாகி மகிழ்ந்தனென்னே தாயுரை செய்ததனை.
கோலமார் பொழில் சூழ் புதுவையர்கோன் விட்டுவித்தன் சொன்னா மாலை பத்தும் வல்லவர்கட்கு இல்லவர் துயரே.
ஞாலம் முத்தும் உண்டு உமிழ்ந்த ஆலிலை துயில் நாராயணன் என்று உலகத்தையெல்லாம் பிரளயம் வந்த பொழுது தன்னுடைய வயிற்றிலே வைத்துக் கொண்டிருந்தான். ஞாலமுத்தும் உண்டிருந்தான். அப்படிப்பட்டவன் உண்டவன் எங்கே சயனித்திருந்தான் என்னால் ஆலிலை துயில் நாராயணன் என்று இது கூட வடபத்திரசாயி என்கின்ற ஸ்ரீவில்லிபுத்தூர் எம்பெருமானையே குறிப்பிடுவதாக கூட நாம் கொள்ளலாம். ஏனென்றால் பெரியாழ்வாருடைய அவதார ஸ்தலம் அதுதானே. ஆகினாலே நாயகியான நிலையிலே கூட பெரியாழ்வார் அந்த வடபத்திர சயனனிடத்திலே தான் தாம் ஈடுகோப்பாடு கொண்டார் என்கிறதை மறைமுகமாக காட்டும்படியாக இந்த பாசுரம் அமைந்திருக்கிறது. ஞாலமுத்துமுண்டு ஆலிலத்துயல் நாராயணனுக்கு இவள் மாலதாகி, இவள் பித்து பிடித்தவளாகி, பைத்தியம் பிடித்தவளாகி என்ன செய்தாள்? மகிழ்ந்தனள். அவனை அடைந்து இவள் மகிழ்ந்தாள் என்று தாய் உரை செய்ததனை அவளுடைய தாயார் சொன்னாளாம். அந்த வார்த்தையை சொன்னவர் யார் என்றால் கோலமார் பொழில் சூழ் புதுவையர்கோன் விட்டு சித்தன் என்று பெரியாழ்வார். அப்படிப்பட்ட அந்த சொன்ன மாலை பத்தும் வல்லவர். அந்த பெரியாழ்வார் அருளி செய்த பத்து பாசுரங்களை வல்லவருக்கு துயரில்லை, எந்த துன்பமும் ஏற்படாது என்று சொல்லி இப்படி பயன் சொல்லி தலை கட்டுகிறார். இது போன்ற அனுபவம் பெரியாழ்வாருக்கு இன்னும் தொடர்கிறது. அடுத்த நிகழ்ச்சியிலே பார்ப்போம். சென்னை.